மாநாடுக்கு வயசானவங்க, மாசமாக இருக்கிறவங்க, குழந்தைங்க, உடம்பு சரியில்லாதவங்க இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு ஏற்கனவே விஜய் அண்ணா சொல்லியிருக்காங்க. நானாக இருந்தால் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் குழந்தைங்கள தூக்கிட்டு போய் விஜய் அண்ணாவை பார்த்துருக்க மாட்டேன். குழந்தைய தூக்கிட்டு போனவங்க மேலேயும் தப்பு. முப்பத்தி ஒம்பது உயிர் போயிடுச்சே, பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு ப்ரெஸ்காரங்க கேட்கும்போது பதில் சொல்லாமல் போன விஜய் அண்ணா மேலேயும் தப்பு. இதில் மறைமுகமாக இந்த கட்சி முன்னேறக்கூடாதுன்னு சதி பண்ணவங்க மேலேயும் தப்பு இருக்குது. உயிர் போனதை பற்றி பேசுங்கய்யா, அவங்க சதி பண்ணிட்டாங்க இவங்க சதி பண்ணிட்டாங்க அதையே பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு தவறு நடந்ததுன்னா பார்க்குறவங்க நாலு பக்கமும் யோசிக்க தான் செய்வாங்க. அப்போ ஒரு சில பேர் இது தப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அது தப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் எல்லாமே தப்புன்னு சொல்லுவாங்க. சார் வந்து பதில் சொல்லிட்டு போகலை. அதே மனநிலையில் நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அந்த இடத்துல நம்ம பதில் சொல்ல மக்கள் நம்புவாங்களா அப்படின்னு கூட பதில் சொல்லாமல் போயிருக்கலாம் இல்லையா? பார்க்கப்பட்டால் எல்லாமே தப்பு தான், எல்லாமே தப்பு தான், எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது, எல்லா பக்கமும் தப்பு இருக்குது.